தொடர்ந்து நம்மை ஆளுகின்ற காங்கிரஸ் பாரதிய ஜனதா அரசனுடைய அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வுரிமைகளும் மறுக்கப்பட்டதனுடைய விளைவுதான் இந்த மக்களுடைய புரட்சி. மீண்டும் ஒரு குலக்கல்வி திட்டத்தை தமிழர்கள் மீது திணிக்கிற ஒரு மோசடியை modi அரசு செய்திருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய மண்ணுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது. மறுக்கப்படுகின்ற உரிமையை மறுக்கப்படுகின்ற இடத்திலிருந்து நாம் நம்முடைய போர்க்குணத்தின் மூலமாக அதை பெற வேண்டும் என்கிற ஒரு வைராக்கிய குணங்களுடன் அந்த மாணவர் செல்வங்கள் போராடி இருக்கிறார்கள். வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட காவலர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற நீட் தேர்வு ஒட்டுமொத்த தமிழக மாணவர்களை ஒருவர் கூட மருத்துவம் படிக்க முடியாது என்கிற ஒரு நிலையை உருவாக்குற ஒரு மோசமான ஒரு திட்டம். தமிழகத்தில் jallikattu என்கிற தமிழருடைய ஏறுதழுவுதல் என்னும் நிகழ்ச்சியின் தடையின் காரணமாக தன்னெழுச்சியாக மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் ஒன்று கூடிய ஒரு மாபெரும் மக்கள் ஒன்று கூடலில் இன்றைக்கு தமிழ் சமூகத்தினுடைய தமிழ் சமூகத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளை குறித்து அந்த மாணவர்களும் இளைஞர்களும் அங்கு விவாதித்திருக்கிறார்கள். எந்தெந்த பிரச்சனைகளில் நம்மை ஆளுகின்ற மத்திய அரசு தமிழர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது, தமிழ் சமூகத்தினுடைய உரிமைகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவது எல்லாம் குறித்து மிக விரிவாக இந்த போராட்ட களத்தில் தமிழ்நாடு முழுவதும் நாளைய இளைய தலைமுறையாக இருக்கின்ற மாணவர் செல்வங்கள் முதல் முறையாக தமிழகத்தில் நிலவுகிற சாதி மத கட்சி மாச்சரியங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தமிழ்நாட்டில் வாழுகிற நாம் அனைவரும் தமிழ் மக்கள் தொடர்ந்து நம்முடைய மண்ணுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது. மறுக்கப்படுகின்ற உரிமையை மறுக்கப்படுகின்ற இடத்திலிருந்து நாம் நம்முடைய போர்க்குணத்தின் மூலமாக அதை பெற வேண்டும் என்கிற ஒரு வைராக்கிய குணங்களுடன் அந்த மாணவர் செல்வங்கள் போராடி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் புதுச்சேரி மக்களும் புலம்பெயர்ந்து உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வாழ்கின்ற தமிழர்களும் மிகப்பெரிய பேராதரவை தந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இல்லாத ஒரு மிகப்பெரிய இந்த போராட்டத்தை நடத்தி அதில் பங்கெடுத்து வெற்றி கண்ட அனைத்து மாணவர்களுக்கும் இளையோர்களுக்கும் பங்களிப்பில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் tamilaga valvurimai katchiயின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதலும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வின் மூலமாக ஐயா பெரியாருடைய கருத்துக்களையும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய செய்திகளையும் உலக விடுதலை போராட்டம் உலகத்தில் நடந்த புரட்சிகளையும் பற்றி ஒரு தெளிவான அங்கு கருத்து பரிமாற்றங்கள் நடந்திருக்கிறன.
ஆனால் இதை காணூற்ற மத்திய மாநில அரசுகள் அந்த ஒன்று கூடலில் தீவிரவாதிகள் இறங்கிவிட்டார்கள் என்றும், நக்சல்பாரிகள் உள்ளே வந்து விட்டார்கள் என்றும், சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள் என்றும் ஒரு உண்மைக்கு மாறான பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இன்றைக்கு இந்த ஒரு மாபெரும் மக்கள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய நாட்டுடைய அமைச்சராக இருக்கின்ற திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள் என்று சொல்கின்ற அளவுக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார். நேற்று தினம் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது ஹெச் ராஜாவும் அதுபோல் பேசியிருக்கிறார்கள். ஆக இது போன்ற பொறுப்பற்ற பேச்சுகளை நான் வன்மையாக நான் கண்டிக்கிறேன். முதல் முறையாக தமிழ் சமூகம், மாணவர் சமூகம், பொதுமக்கள், இளையோர் என்று அனைவரும் ஒன்று கூடி தங்களே ஒரு ஒழுக்க நெறிகளோடு மிக சிறப்பாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது jallikattu என்கிற ஒரு விளையாட்டுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய மக்கள் திரள் கூடவில்லை. தொடர்ந்து நம்மை ஆளுகின்ற காங்கிரஸ் பாரதிய ஜனதா அரசனுடைய அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வுரிமைகளும் மறுக்கப்பட்டதனுடைய விளைவுதான் இந்த மக்களுடைய புரட்சி, இந்த மக்களுடைய எழுச்சி. அதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அதற்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி தர முன்வர வேண்டும். குறிப்பாக எந்த உச்சநீதிமன்றம் நமக்கான காவிரியில் நீர் தர வேண்டும் என்று சொன்னதோ அந்த நீர் கிடைக்கவில்லை. முல்லை பெரியாறில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி அணையை உயர்த்தலாம், அணை பலமாக இருக்கிறது என்று சொல்லியும் இதுவரையிலும் அதை நமக்கு உயர்த்துவதற்கு அனுமதி கிடைக்கவில்லை. அதுபோன்று பல்வேறு மாநிலங்களில் விரட்டியடிக்கப்பட்ட கூடங்குளம், மீத்தேன், ஷெல், கெயில் போன்ற மக்கள் விரோத திட்டங்கள் தொடர்ந்து தமிழக மீனவருடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது, தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் பறிபோகிக் கொண்டிருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் பெற்றுத்தர மறுக்கின்ற மத்திய அரசு முதல் முறையாக ஒரு ஐம்பது ஆண்டுகள் வரலாற்றில் இல்லாத வண்ணம் தமிழர்கள் தங்கள் சாதி அடையாளங்களை, சாதி இறுக்கங்களை உடைத்து ஒரு தமிழர் கடலில் ஒன்று கூடுவதை கொச்சைப்படுத்துவதை நிறுத்தி கொண்டு உடனடியாக அந்த தமிழ் சமூகம் இந்த எவ்வளவு பெரிய இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாயிருக்கிறது என்பதை இளைய தலைமுறை அங்கு பட்டியலிட்டிருக்கிறார்கள். இனி தமிழ் சமூகம் இது போன்ற மண்ணின் உரிமைக்கு, தமிழர்களின் வாழ்வுரிமைக்கு மறுக்கப்படுகின்ற அநீதிக்கு எதிராக ஒன்று கூடி போராடக்கூடாது என்பதை கணக்கில் கொண்ட மத்திய மாநில அரசுகள் திட்டமிட்டு வன்முறையாளர்களை கொண்டு வந்து அங்கு இறக்கி ஒரு கலவரத்தை செய்ய தூண்டினார்கள். அதை தமிழ் மக்கள் ஒன்று கூடி தடுத்தார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு காவல்துறையே கையில் தீப்பந்தத்துடன் பகுதியில் இருக்கின்ற அப்பாவி மீனவர்கள் குப்பங்களிலும் அந்த மெரினாவை ஒட்டியிருக்கிற ஆதி திராவிட சகோதரர்கள் வாழ்கிற குடிசைகளையும் அங்கு வாழ்கின்ற சிறுபான்மை முஸ்லீம் சகோதரருடைய வண்டி வாகனங்கள் வீடுகளையும் அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள், கொளுத்திருக்கிறார்கள். அந்த வன்முறைக்கு தூண்டுவதற்கு அப்படி தீயிட்டு கொளுத்தி வண்டி வாகனங்களை கொளுத்தி வண்டிகள் அடித்து நொறுக்கி அப்பாவி மீனவ பெண்களை வீடு புகுந்து தாக்கி மாணவர்களை ஓட ஓடவிட்டு விரட்டி அமைதியான முறையில் அறப்போரில் ஒருவர் ஒருவர் கைகோர்த்து கொண்டு மணலில் அமர்ந்தவர்களை கட்டாயமாக கையை பிடித்து இழுத்து அவருடைய சேலைகளை இழுத்து கிழித்து அவ்வளவு ஒரு பலவந்தப்படுத்தி அப்புறப்படுத்துகிற முயற்சியினூடாக தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைக்கிறோம் என்ற பெயரில் அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மெரினாவின் கடல் எல்லைக்கு ஓடுகின்ற போது அங்கேயும் காவலர் தடிகொண்டு மிக காட்டுமிராண்டித்தனமாக தாக்கியிருக்கிறார்கள். ஆக இவ்வளவு பெரிய ஒரு வன்முறை வெறியாட்டத்தை சென்னை மெரினாவில் தொடங்கி கோயம்புத்தூர், மதுரை, அலங்காநல்லூர் போன்ற எல்லா இடங்களிலும் இந்த வன்முறை வெறியாட்டம் நடந்திருக்கிறது. அந்த வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட காவலர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இதற்கு பொறுப்பேற்று நம்முடைய காவல்துறை, தமிழகத்தில் இருக்கிற சென்னை மாநகர ஆணையர், கோயம்புத்தூர் ஆணையர், அதுபோன்று மதுரை மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி இவர்கள் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட அனைத்து மீனவர்களுக்கும் வீடு இருந்தவர்களுக்கு தீயில் கருகிய வீடுகளுக்கு புதிய வீடு கட்டித்தர வேண்டும். நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள், டாட்டா சுமோக்கள் காவல்துறையால் தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றன, அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களெல்லாம் பாவ அன்றாடங்காசிகள், ஏழை எளிய கூலி மக்கள். இனிமேல்லாம் அதை அவங்க ஆட்டோ வாங்க முடியாது, டூ வீலர் வாங்க முடியாது. அதை ஒரு முறையான பணியில் இருக்கின்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை கொண்டு ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து அதற்கு உரிய இழப்பீடு கொடுக்க வேண்டும். யார் இந்த தவறுகளை செய்தார்களோ அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற நீட் தேர்வு. இது வந்து ஒட்டுமொத்த தமிழக மாணவர்களை ஒருவர் கூட மருத்துவம் படிக்க முடியாது என்கிற ஒரு நிலையை உருவாக்குற ஒரு மோசமான ஒரு திட்டம். இந்த திட்டம் முற்றுமுதலுமாக மத்திய அரசு கைவிட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும். இந்த ஆண்டு இல்லை, அது நீட் தேர்வு எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன் என்று சொல்வதோ, அல்லது நாராயணசாமி அவர்கள் ஐந்தாண்டு பாண்டிச்சேரி இல்லாமல் நான் தள்ளி வைக்கிறேன் என்று சொல்வதோ, இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. இது ஒட்டுமொத்தமாக தமிழர்களை கல்வியியல் ரீதியாக மீண்டும் ஒரு குலக்கல்வி திட்டத்தை தமிழர்கள் மீது திணிக்கிற ஒரு மோசடியை modi அரசு செய்திருக்கிறது. இதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த திட்டத்தை ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாது. புதுவையிலும் இங்க இருக்கிற மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆக மீண்டும் ஒரு மாணவர் புரட்சி தமிழ் மண்ணில் தேவைப்படுகிறது, புதுவையில் தேவைப்படுகிறது. அது எதற்காக என்று சொன்னால், உடனடியாக இந்த ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட இந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் எதிர்காலத்தில் மருத்துவராக வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு அவர்களின் கல்வியிலே கை வைக்கின்ற இந்த நீட் என்கிற தேர்வுக்கு எதிராகவும் என்னுடைய தமிழ் சமூகத்தினுடைய மாணவர் செல்வங்கள், உங்கள் நீங்கள் வந்து உங்கள் பண்பாட்டுக்காக, கலாச்சாரத்திற்காக நம்முடைய ஏறுதழுவல் என்கிற தமிழுடைய விளையாட்டு வீரக்கலைகளை காப்பாற்றுவதற்கு வீதிக்கு வந்தீங்க. ஆனா இன்றைக்கு உங்களை காப்பாற்றவும் நீங்கள் வீதிக்கு வரணும். தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்துல இங்க இருக்கிற தமிழக அரசினுடைய மருத்துவக் கல்லூரிகள்ல பீகார்ல இருக்கிறவன் வந்து இங்க இருக்கிற நூறு இடத்தையும் அவன் கைப்பற்றுவான் அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு செய்தி. இருக்கிற ஆயிரத்தி இருநூறு இடங்கள்ல இதர படிப்புல சேர்த்து ரெண்டாயிரம் இடங்கள் இருக்கு அந்த கல்வி மருத்துவக் கல்வி சம்பந்தப்பட்டமா. அந்த ரெண்டாயிரம் இடங்கள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் இடங்களை தமிழர் அல்லாதவர்களை கொண்டு வந்து கல்வி இடத்தில் சேர்ப்பதற்கான ஒரு நாசகார ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறார்கள். நாம கொஞ்சம் ஏமாந்தா போதும், நம்மளை சுத்தமா க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு அரசாகத்தான் modi அரசு இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இது போன்ற இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளுக்காக நம்முடைய மாணவர் சமூகம் போராட வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆக இந்த வேளையில் ஒரு அற்புதமான ஒரு சுய ஒழுக்கத்துடன் சுய கட்டுப்பாட்டுடன் இன்றைக்கு மிக எந்த ஒரு சின்ன வன்முறைக்கும் இடமில்லாமல் அவ்வளவு சிறப்பாக நடத்திய அந்த மாணவர் போராட்டத்தை ஒடுக்கியதிலே நரேந்திர modi அரசுக்கும் பங்கு இருக்கிறது. அந்த நரேந்திர modi யினுடைய அந்த ஒடுக்குதலுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு அவருக்கு அதற்கும் அவருக்கு இசைவு தந்திருக்கிறார். இன்றைக்கு தமிழக அரசு வந்து ஒரு போல்டான ஒரு அரசா இல்லை, இவர்களுக்கு நிறைய வீக்னஸ் இருக்கு.